அனைவருக்கும் இனிய வணக்கம். உணவே மருந்து, மருந்தே உணவு. முட்டைக்கோசின் மருத்துவ பயன்கள். நாம் பொரியலுக்கு பயன்படுத்துவதில் முட்டைக்கோஸ் முக்கிய பங்கு வகிக்கிறது. இலை காய்கறிகளில் ஒன்றான முட்டைக்கோசின் நன்மைகள் பற்றி நாம் அதிகம் தெரிந்திருப்பதில்லை. முட்டைக்கோஸ் வெள்ளை, சிவப்பு, பச்சை மற்றும் ஊதா போன்ற நிறங்களில் உள்ளது. இவை அனைத்தும் ஆரோக்கியம் தரும் உணவுகளே. இதில் பைட்டோ நியூட்ரியன்ட்டுகள் மற்றும் வைட்டமின்களான ஏ, சி மற்றும் கே போன்ற சத்துக்களை கொண்டுள்ளது. இவை உடலை தாக்கும் புற்றுநோய், இதய நோய் போன்றவற்றை தடுக்கும். இதில் நார் சத்துக்களை கொண்டுள்ளதால் செரிமான பிரச்சனை மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனைகளை சரி செய்கிறது. குறிப்பாக முட்டைக்கோசை சமைக்கும் போது அளவுக்கு அதிகமாக வேக வைத்து சாப்பிடக்கூடாது. ஏனெனில் அதிக அளவு வேக வைக்கும் போது அதன் சத்துக்கள் வெளியாகிவிடும். முட்டைக்கோசில் புற்றுநோயை எதிர்த்து போராடும் பொருட்களை அதிக அளவு கொண்டுள்ளது. எனவே இதனை சாப்பிட்டால் புற்றுநோயை ஏற்படுத்தும் செல்கள் வளர்வதை முற்றிலும் தடுக்கும். மேலும் ஆய்வு ஒன்றிலும் முட்டைக்கோஸ் சாப்பிட்டால் புற்றுநோய் வளர்வதை தடுக்கலாம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. அல்சரால் அவதிப்படுபவர்கள் முட்டைக்கோசை ஜூஸ் போட்டு சாப்பிட்டு வந்தால் அல்சரை விரைவில் குணப்படுத்தலாம். ஏனெனில் இதில் அல்சரை குணப்படுத்தும் குளுட்டமைல் அதிக அளவில் நிறைந்துள்ளது. இதில் உள்ள அதிகப்படியான வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தி உடலை நோய்கள் தக்காதவாறு பாதுகாக்கும். முட்டைக்கோசில் பீட்டா கரோட்டின் அதிக அளவில் இருப்பதால் அது கண்புரையை தடுக்கிறது. எடையை குறைக்க நினைப்போர் தினமும் ஒரு கப் வேக வைத்த முட்டைக்கோஸ் அல்லது முட்டைக்கோஸ் சூப் சாப்பிட்டு வந்தால் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைக்கலாம். பெண்களுக்கு மெனோபாஸ் காலங்களில் உண்டாகும் கால்சியம், பாஸ்பரஸ் இழப்பை முட்டைக்கோஸ் ஈடு செய்யும். நரம்புகளுக்கு வலு கொடுக்கும். நரம்பு தளர்ச்சியை போக்கும். தொற்று நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும். உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். முட்டைக்கோசை நீரில் போட்டு சிறிது நேரம் ஊற வைத்து அந்த நீரை கொண்டு முகம் கழுவினால் வறட்சியான சருமம் பளபளப்படையும். எலும்புகளுக்கு வலு கொடுக்கும். இதில் சுண்ணாம்பு சத்து அதிகம் இருப்பதால் எலும்புகளும் பற்களும் உறுதியாகும். உணவில் முட்டைக்கோஸ் சேர்த்து ஆரோக்கியம் பெறலாம்.